இந்த முஸ்லிம்களுக்கு இறக்கப்பட்ட புத்தகம் ஒரு சமூகத்திற்கு இறக்கப்பட்ட புத்தகம் என்றுதான் நாம் அறிந்திருக்கிறோம் ஆனால் குரான் எனக்கு இறக்கப்பட்ட புத்தகமாக நான் உணர்ந்திருந்தால் எனக்கு அனுப்பப்பட்ட செய்தியாக நான் உணர்ந்திருந்தால் என்னை படைத்த இறைவன் எனக்கு நேர் வழி காட்டுவதற்காக குரானை இறக்கியிருக்கிறான் என்று நான் உணர்ந்திருந்தால் அந்த குரானை விட்டு என் வாழ்க்கை தூரமாக இருக்குமா யோசித்து பாருங்கள் படைத்த இறைவன் எமக்கு கொடுத்த செய்தியை இதுவரை என்னவென்றே அறியாத முஸ்லிம்கள் பேர் பிற மதத்தார்களுக்கு குரானை கொடுத்து படியுங்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களில் ஏராளம் நாம் பார்க்கிறோம் ஆனால் கொடுக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்தில் சென்று கேளுங்கள் நீங்கள் அவருக்கு குரானை கொடுத்தீர்களே ஒருமுறை குரானை முழுவதுமாக நீங்கள் படித்து பார்த்தீர்களா என்று பலருடைய கேள்வியுடைய பதில்